சுவாமியே
ஐயப்பா சாமி சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்பா உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயப்பா, எந்த பகுதி ஐயப்பா?
சாமி, நாங்கள் வினோத், சென்னையிலேருந்து வந்திருக்கோம், ரெட்ஹில்ஸ் பக்கத்துலேருந்து, காரனோடை.
சரிங்க ஐயப்பா. எப்போ ஐயப்பா கிளம்புனீங்க? காரனோடை
நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை 24ஆம் தேதி கட்டு.
24ஆம் தேதி கிளம்புனீங்க.
ஆமாம், 24ஆம் தேதி கிளம்புனோம்.
சரிங்க ஐயப்பா. எப்போ நீங்கள் வந்து போனீங்க? எந்த மாதிரியான வழியில் போனீங்க ஐயப்பா?
நாங்கள் திருச்சி, திண்டுக்கல், குமுளி வந்து தான் போனோம் சாமி.
ஓ, குமுளி ரூட்டு நேராக சன்னிதானம் போயிட்டீங்க.
நிலக்கல் வந்து நேராக சன்னிதானம்.
சரிங்க ஐயப்பா. எத்தனை பேர் போயிருக்கீங்க ஐயப்பா?
போல். நாங்கள் மொத்தம் 15 பேர் வந்திருக்கோம்.
15 பேர். எதில் ஐயப்பா வந்திருக்கீங்க?
வேன் தான் சாமி, வேன் தான் வந்திருக்கோம், மார்க்கோ போலோ.
வேண்டாம். சரிங்க இப்போ ஆன்லைன் டிக்கெட்லாம் போட்டு போனீங்களா இல்லை ஸ்பாட் புக்கிங் மாதிரி பிளான் பண்ணி போனீங்களா?
இல்லை இல்லை, எல்லாருமே முன்னாடி ஆன்லைன் பண்ணியிருந்தோம்.
ஆ,
ஒரு சாமிக்கு இல்லாமல் இருந்தது, இங்கே ஸ்பாட்லேயும் பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க.
ஆமாம்.
சரிங்க. இப்போ நம்ம நிலக்கலுக்கு எத்தனை மணிக்கு ரீச் ஆனீங்க ஐயப்பா?
நிலக்கல்லுக்கு கரெக்டாக காலைல 4 மணிக்கு ரீச் ஆனோம்.
4 மணிக்கு ரீச் ஆனீங்க. அங்கே எப்படி ஐயப்பா இருக்குது? வண்டி வந்து நிலக்கல்லேருந்து திரும்ப பம்பாக்கு அனுப்புகிறாங்களா, நிலக்கல்லே நிறுத்திடுறாங்களா ஐயப்பா?
இல்லை, நிலக்கல்லே நிப்பாட்டிடுறாங்க சாமி. அங்கேருந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போனோம்.
ஆ அப்படி பஸ்ஸு வந்து கூட்டம் அதிகமாக இருக்குது, முண்டி அடிச்சுட்டு போகிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி எதுவும் இருக்கா இல்லை?
ஆமாம், அங்கேருந்து அப்படிலாம் இல்லை சாமி, கூட்ட நெரிசல்லாம் அவ்வளோ இல்லை, ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது.
ம் ம்
ஆவரேஜான கூட்டம், ரொம்ப நெரிசல்லாம் கிடையாது, ஆவரேஜான கூட்டம் தான்.
ஆவரேஜான கூட்டம். அதான் ஒரு நாளைக்கு 70,000 பேர் தான் அனுமதின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் காலையில் போகும்போது எப்படி இருந்துச்சு?
ஆமாம், ஆவரேஜான கூட்டம். எந்த இடத்துலையும் எங்கேயும் நிற்கல சாமி.
ம்
கரெக்டாக வந்து இது பண்ணி அழகாக அனுப்புகிறாங்க. நிப்பாட்டி நிப்பாட்டி யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் சிரமம் இல்லாமல் பார்த்துக்குறாங்க.
அழகாக அனுப்புகிறாங்க. ஓகே. இப்போ பஸ்ஸு டிக்கெட்லாம் எவ்வளோ இப்போ போடுறாங்க?
பஸ்ஸு டிக்கெட்டு 50 ரூபா சாமி.
50 ரூபா,
நார்மல் பஸ்ஸு 50 ரூபா, ஏசி பஸ்ஸுனா 80 ரூபா.
80 ரூபா. அதில் எந்த கட்டணமும் மாறுதல் எதுவும் கிடையாது, எதுவும் கூட்டல் எதுவும் குறையல.
எந்த மாறுதலும் கிடையாது. ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரிங்க ஐப்பா.
10 வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு அரை
இப்போது வண்டி வந்து நீங்கள் இப்போது நிலக்கல்ல ஏறுனீங்கன்னா பம்பா எடுத்துகிட்டு வந்து இறக்கிறாங்க இல்லைங்களா?
ஆ பம்பாவில் எடுத்துகிட்டு வந்து இறக்கிறாங்க.
சரிங்க ஐப்பா. பம்பாவில் எப்படி ஐப்பா இருக்குது கூட்டம்?
பம்பாலையும் அதான் ஓரளவு நாங்கள் போகும்போது கொஞ்சம் கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்தது.
ஆ
ஆனால் அந்த கூட்ட நெரிசலை அழகாக அவங்க ஃப்ரீ பண்ணி நெரிசல் இல்லாமல் போலீஸ் இந்த வாட்டி ஓரளவு பாதுகாப்பாக.
ம் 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 இப்போ பம்பாவில் ஏதாவது கூடுதல் கட்டுப்பாடுகள் ஏதாவது விதிச்சிருக்காங்களா ஐப்பா? அந்த சோப் போட்டு குளிக்கிறது.
அதெல்லாம் எப்பயும் இருக்கிற மாதிரி அசுத்தம் பண்ணாமல் இருக்கணும், சோப்பு போடக்கூடாது, துணியெல்லாம் விடாமல் இருக்கணும்,
ம் ம்
இடத்த நல்லபடியாக பார்த்துக்கணுன்ற கட்டுப்பாடு எப்பவும் இருக்கிற கட்டுப்பாடு தானே தவிர்த்து வேறு எதுவும் புது கட்டுப்பாடு ஒன்றும் போடலை.
போடலை. மற்றபடி உங்களை பம்பாலேயே நிறுத்திடுறாங்களா?
ஆமாம்.
பம்பாலேருந்து தடுத்து தடுத்து அனுப்புகிறாங்களா போன வருஷம் மாதிரி?
இல்லை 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 இல்லை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை.
இல்லை அதெல்லாம் கிடையாது. இப்போ போன வாட்டி பார்த்தீங்கன்னா பம்பாலேயே பார்த்தீங்கன்னா கூண்டு மாதிரி போட்டு போட்டு அடைச்சி அடைச்சி ரொம்ப நேரம்லாம் காக்க வச்சு அனுப்புனாங்க.
இப்போ அதெல்லாம் இல்லை சாமி, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
அந்த மாதிரி இந்த சூழல் இந்த வருஷம் இல்லை. ஆ
ஃப்ரீயாக விட்றாங்க.
ஆ
நம்ம அந்த கழுத பாதைன்னு சொல்லக்கூடிய பாதையில் மட்டும் ஏறுறதுக்கு அனுமதி இல்லை.
இல்லை, இறங்க மட்டும்தான் அனுமதி.
ஆமாம், ஏற மட்டும்தான் அனுமதி.
சுவாமி சரணம். இப்போ நீங்கள் கணபதியிலேருந்து நீங்கள் போகும்போது எங்கே ஐயப்பா ஆன்லைன் செக்கிங் வந்து எங்கே ஐயப்பா பண்ணுறாங்க?
முதல்ல கன்னிமூல கணபதி கும்பிட்ட உடனே உள்ளே இறங்கும் போதே செக்கப் சாமி. போன வருஷம் செஞ்ச மாதிரி தான் வழக்கமாக பண்ணுற இடம் தான், எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
அதான் வழக்கமாக எங்கே பண்ணுவாங்களோ அதே இடம் தான், அந்த நடப்பந்தல். சரிங்க ஐயப்பா.
குழந்தைங்களுக்கு டேக் ஒட்டிடுறாங்க.
ம்.
அவங்களோட அப்பா பேர், ஃபோன் நம்பர் போட்டு அட்ரஸ் போட்டு டேக் ஒட்டிடுறாங்க.
டேக் எங்கே ஐயப்பா பண்ணுறாங்க?
குழந்தைங்க அங்கேயே ஆன்லைன் முடிஞ்ச உடனே நம்ம அந்த இளநீ கடையாண்ட டவுன் இறங்கும் பாருங்க,
அது ஆன்லைன் கூப்பன் பண்ணுற இடத்துலையேவா? ஆமாம் ஐயப்பா, பந்தளராஜாவுடைய குடில் கேட்குது.
பந்தள ராஜாவோட கோவில் இருக்குல்ல, அந்த இடத்துலையே டேக் போட்டுறாங்க.
ஆமாம். அது வழக்கமான அதே இடம் தான், மாறுதல் எதுவும் கிடையாது.
ஆமாம், அதே இடம் தான், எந்த ஒரு மாறுதலும் கிடையாது.
சரிங்க சரிங்க ஐயப்பா. இப்போ நீலிமலை பாதை தான் ஏற விட்றாங்க, கழுத பாதையில் ஏற விடல, இறங்க மட்டும்தான் விடுறாங்க.
ஏற விடலை, நீலிமலை பாதை இறங்க மட்டும்தான் வழி.
சரிங்க. இப்போ நம்ம நீலிமலை பாதை ஏறும்போது ஏதாவது பாதையில் ஏதாவது மாறுதல் பண்ணியிருக்காங்களா?
எந்த ஒரு மாறுதலும் இல்லை சாமி.
ஏதாவது?
போன வாட்டியை விட இந்த வாட்டி கொஞ்சம் ஏறுறதுக்கு ஈஸியாக பண்ணியிருக்காங்க. அந்த கரடு முரடாக இருந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க இந்த வாட்டி.
ஆ. ம். சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
கொஞ்சம் ஆமாம், சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
இப்போ நம்ம எங்கேருந்து உங்களுக்கு ஆன்லைன் வந்து லைன் அந்த ஸ்டார்ட் ஆகுதுங்க இப்போ?
ஆன்லைன் லைனுன்னு இப்போ நாங்கள் போகும்போது எங்கேயுமே கட்டுப்பாடு இல்லை சாமி. ஆனால் ஆன்லைனுன்றது கம்பல்சரி.
கம்பல்சரி.
கம்பல்சரி ஆன்லைனுன்றது கம்பல்சரி.
சரி.
ஆமாம், எல்லாருமே ஆன்லைனோட தான் அனுமதி
இப்போ 70,000 பேர் தான் ஆன்லைனில், 10,000 பேர் வந்து நேரடியாக போய் ஸ்பாட் புக்கிங் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
பண்ணலாம். ஆமாம்.
நீங்கள் இப்போ நிலக்கல்ல எங்கேயாவது ஸ்பாட் புக்கிங் கவுண்டர் இருக்கா பார்த்தீங்களா?
இல்லை, நிலக்கல்ல நாங்கள் பார்க்கல. ஆனால் பம்பாவில் மட்டும் இருக்குது.
ம். பம்பாவில் மட்டும் இருக்குது. அது ஒரு நாளைக்கு 10,000 பேர் தான் அலௌடுங்கிறாங்களே இப்போ அது?
பம்பாவில் இருக்குது. அதை பற்றி சரியாக தெரியல சாமி.
ஆ.
நாங்கள் ஒரு ஆளுக்கு மட்டும் பண்ணோம், அதை பற்றி சரியாக விசாரிக்கல.
ம். சரிங்க. இப்போ அங்கே போய் ஸ்பாட் புக்கிங் பண்ணீங்க இல்லையா, அங்கே என்ன மாதிரியான ப்ரூஃப் கேட்குறாங்க ஐயப்பா?
ஆனால் இப்போ ஆமாம், இதே தான் நம்ம ID proof, Aadhaar, voter ID, லைசன்ஸ், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் இருந்தால் போதும்.
ம். ம். ஓ,
கரெக்டான ப்ரூஃபாக இருக்கணும், ஒரிஜினல்.
ஃபோட்டோ அந்த மாதிரிலாம் எதுவும் கேட்கல?
அதெல்லாம் எதுவும் கேட்கல.
நம்ம ஐடி ப்ரூஃப் கொடுத்தாலே அங்கே ஸ்பாட் புக்கிங் கவுண்டரில் டிக்கெட் போட்டு கொடுத்துட்றாங்க.
ஆமாம், டிக்கெட் போட்டுருவாங்க.
சரிங்க ஐயப்பா. இப்போ நீங்கள் மலை ஏறும்போது எந்த மாதிரியான வசதிகள் பண்ணியிருக்காங்க ஐயப்பா?
எல்லா விதமான வசதிகளும் இருக்குது சாமி.
ம்.
அங்கே மெடிக்கல் கவுண்ட்டு,
ம்.
போலீஸ் முழுக்க பாதுகாப்பு, அங்கங்கே போலீஸ் பாதுகாப்பு, நல்லா இது பண்ணியிருக்காங்க இந்த வாட்டி.
ம். ம். நல்லா பண்ணியிருக்காங்க.
நம்ம அந்த எனர்ஜி தண்ணி தராங்க, குளுக்கோஸ் தராங்க, பிஸ்கட் தராங்க.
ம். ம். இதெல்லாம் எங்கே ஐயப்பா ஸ்டார்ட் ஆகுது? மலை ஏறும்போதேவா இல்லை நடப்பந்தல் கிட்ட போகும்போதுங்களா ஐயப்பா?
மலை ஏறும்போது நீலிமலை, இல்லை இங்கே நீலிமலை ஏறும்போது தராங்க அங்கங்கே.
ஆ.
நடப்பந்தல்ல நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
நிறையா பண்ணுறாங்க.
ஆமாம்
இப்போ நம்ம போன வருஷம் போகும்போது சரங்குத்தி சபரிபீடம் சரங்குத்தி தாண்டினதுக்கு அப்புறமாவே பாதையை பிரித்து சுப்பிரமணிய பாதையாக மேலே ஏற்றி கீழே கொண்டு வர மாதிரி பண்ணுவாங்க இல்லைங்களா?
ஆ ஆமாம் ஆமாம்.
அந்த பாதையில் தான் இப்போ இந்த வரைக்கும் கொண்டு போகிறாங்களா, இல்லை நம்ம இடது பக்கத்தில் இருக்கிற கழுத பாதையில் அனுப்பிச்சிடுறாங்களா ஐயப்பா?
நாங்கள் போகும்போது கூட்ட நெரிசல் இல்லாததால் ரெண்டு பாதையுமே ஓப்பனில் இருந்தது. அப்படி போகிறவங்களும் போகலாம், இப்படி போகிறவங்களும் போகலாம்.
ஆ
இப்படி தான் போகணுன்னு எந்த கட்டுப்பாடும் அங்கே விதிக்கலை இந்த வாட்டி, கூட்ட நெரிசல் இல்லாததால்.
ஆஹா விதிக்கல. சரிங்க ஐயப்பா.
ஆ
இப்போ நீங்கள் இறங்கி நடப்பந்தல் போனீங்க, அங்கேயும் எந்த கட்டுப்பாடும் இல்லை, இலகுவாக போயிட்டீங்க.
அங்கேயும் எந்த கட்டுப்பாடும், ஆமாம், அங்கேயும் எந்த கட்டுப்பாடும் இல்லை.
அங்கே கூட்டம் எதுவும் இல்லைங்களா ஐயப்பா நடப்பந்தல்ல?
ஆஹா இல்லை இல்லை, மீடியமாக தான் இருந்தது சாமி. ஒரு 15 நிமிஷம் தான் அங்கே நின்னோம்.
எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க ஐயா உங்களுக்கு முன்னாடி?
எங்களுக்கு முன்னாடினா ஒரு 3000 பேர் 4000 பேர் வந்துருப்பாங்க கரெக்டாக.
4000 பேர். அது ஒன்றும் பெரிய கூட்டம் இல்லை இல்லைங்களா?
ஆமாம், ஒரு 3000 பேர் 4000 பேர் அழகாக நிப்பாட்டி நிப்பாட்டி அனுப்புகிறாங்க.
ம் ம் ம்.
படிக்கட்டில் எந்த நெரிசலும் இல்லாமல் போனோம்.
இப்போ படி ஏறும்போது அந்த வலிக்கிறது, தள்ளுறது, வேஷ்டியை பிடிச்சி வலிக்கிறது,
18ஆம் படியில் அதெல்லாம் எதுவுமே இல்லை. 18ஆம் படியில் ஃப்ரீயாக ஏறணுன்றதுக்காகவே இங்கே நிப்பாட்டி நிப்பாட்டி அனுப்புகிறாங்க.
நிப்பாட்டி அனுப்புகிறாங்க. ஒரு ஒரு நீங்கள் இப்போ பார்த்த நேரங்களில் எவ்வளோ பேர் ஐயப்பா ஏற்றி விட்றாங்க மேலே?
ஆமாம், ஒரே டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 60-70 பேர் தான் அதிகபட்சம்.
ஒரே அந்த அந்த டைமிங்கில் ஏற்றி விட்றாங்க.
ஆமாம், அதிகபட்சம்
மற்றபடி நீங்கள் அந்த நெரிசல் இல்லாமல் படியேற முடியுது, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஏற முடியுது, எல்லா படியும் தொட்டு வணங்க முடியுது.
ஆ
ஆமாம், எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல்
சரிங்க ஐயப்பா. எப்படி எப்படி இருந்தது ஐயப்பா தரிசனம்? எப்படி இருந்தது 18ஆம் படி ஏறி தரிசனம் எப்படி இருந்தது?
நல்லபடியாக இருந்தது சாமி, நல்லபடியாக இருந்தது.
ஆ ம் ம் ம்.
ஆமாம், ஒவ்வொரு வருஷமும் ஒரு புதுமையான ஐயப்பனை பார்க்குற மாதிரி இருந்தது.
சாமி சரணம். ஒவ்வொரு வருஷம் பார்க்கும்போதும் நமக்கு புதுசாக தான் அவர் தெரிவார் இல்லையா?
புதுசாக தான் இருக்கார். ஆமாம், புதுசாக தான் தெரியுது.
<laughs> இப்போ நீங்கள் மேலே ஏறி இப்போ நெய் அபிஷேகம் பண்ணுறீங்களா? நெய் அபிஷேகத்தில் நேரங்கள் ஏதாவது மாற்றம் பண்ணிருக்கீங்களாப்பா?
12 மணி வரையும் சாமி, 11:45 வரையும் பண்ணுறாங்க கரெக்டாக.
12. ஆ ம்.
11:45க்கு மேலே அந்த மெயின்டைன் பண்ணுறது மட்டும்தான் பண்ணுறாங்க, நெய் அபிஷேகம் பண்ணலை.
பண்ணலை.
ஆமாம்,
சரிங்க. இப்போ நீங்கள் போய் எத்தனை மணிக்கு இப்போ பார்த்தீங்க? காலையில் 4 மணிக்கு கிளம்புனேன்னு சொன்னீங்க.
நான் கரெக்டாக நிலக்கல்லேருந்து 4 மணிக்கு கிளம்புனோம். பம்பா வந்து பம்பாவில் குளிச்சுட்டு கிளம்புறதுக்கு 7, 7:30 ஆயிடுச்சு எல்லா சாமிகளும்.
சரி. ஆ
மேலே 10:30 மணிக்கு போனோம்.
சன்னிதானத்துக்கு 10:30 மணிக்கு வந்துட்டீங்க.
10:30 மணிக்கு சன்னிதானத்துக்கு சாமி பார்த்துட்டோம்.
ம்.
2 மணி நேரத்தில் கீழேருந்து மேலே போய் சாமி பார்த்துட்டோம்.
பார்த்துட்டீங்க. நெய் அபிஷேகமாக அப்போ நீங்கள் போன நேரத்துக்கு முடிச்சிருப்பீங்க.
11:30 மணிக்கு நெய் அபிஷேகம் முடிஞ்சிச்சு. ஆமாம், 11:30 மணிக்கெலாம் நெய் அபிஷேகம் முடிஞ்சிச்சு. 11:15க்கு நெய் அபிஷேகம் முடிஞ்சுது.
சரிங்க ஐப்பா. மேலே சன்னிதானத்தில் என்ன மாதிரியான வசதிகள் பண்ணியிருக்காங்க ஐப்பா?
எப்பவும் இருக்கிற மாதிரி அன்னதானம், அங்கங்கே தண்ணி, எனர்ஜி வாட்ரு.
ஆ ம்.
இந்த வாட்டி வந்து அந்த நம்ம 18ஆம் படிக்கு லெஃப்டில் இறங்கும்படி அந்த நம்ம நெய் தேங்காய்லாம் பிரிப்போம்ல, அந்த உண்டியலுக்கு நேராக அங்கே அழகாக ஷெட்டெல்லாம் போட்டு பக்தர்களுக்கு நல்ல வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ஓ, அங்கே அதிகமாக வெயில் அடிக்கிற இடம் இல்லைங்களா? அந்த இடத்துல ஃபுல்லாக ஷெட் போட்டிருக்காங்க.
வெயில் அடிக்கிற இடம்ன்றதால அழகாக ஷெட்டு போட்டு நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த வாட்டி.
ஆ. நல்லா பண்ணியிருக்காங்க. அது போக நம்ம அந்த மஞ்சமாதா கோவில்கிட்டயோ இல்லை மணிமண்டபத்துக்கிட்டயோ ஏதாவது மாறுதலோ இல்லை வேறு ஏதாவது ஏற்பாடுகளோ பண்ணியிருக்காங்க?
ஆமாம். இல்லை, அங்கெல்லாம் அங்கெல்லாம் எந்த மாறுதலும் இல்லை சாமி, எப்பவும் இருக்கிற மாதிரி தான்.
எப்போ இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி அன்னதானமும் பிரச்சனை இல்லை, தங்குறதுக்கு இடமும் சரியாக இருக்குன்றீங்க.
அன்னதானமும் பிரச்சனை இல்லை, வசதியாக இருக்குது.
ம்.
முன்ன பண்ண மாதிரி உடனே கிளம்புங்க கிளம்புங்கன்ற கட்டுப்பாடும் எதுவும் இல்லை இந்த வாட்டி.
பரவாயில்ல, நீங்கள் இருந்து பொறுமையாக பார்த்துட்டு வரலாம்.
பொறுமையாக பார்த்துட்டு, ஆமாம், போலீஸ்காரங்க ஏஞ்சிருங்க தள்ளுங்க இப்படி இப்படின்னு எந்த கட்டுப்பாடும் இல்லை.
ஆ. எந்த கட்டுப்பாடும் இல்லை.
ஆமாம்.
இப்போது குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு போகணுன்னா அவங்களுக்கு தனி வழி ஏதாவது இருக்குங்களா ஐயப்பா?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை சாமி.
குழந்தைக்கு தனி வழியெலாம் எதுவும் கிடையாது, இதே வழி தான்.
குழந்தைங்களுக்கு தனி வழியெலாம் எதுவும் கிடையாது.
ஆ.
ரொம்ப கை குழந்தையா இருந்தால் அவங்க கட்டுப்பாட்டிலேயே கொண்டு போய் 18ஆம் படியாண்ட விட்டுறாங்க போலீஸ்காரங்க.
விட்டுறாங்க.
ஆமாம்.
ரொம்ப கை குழந்தையா இருந்தால், அதாவது கொஞ்சம் ஒரு 2-3 வயசு பசங்க அந்த மாதிரி இருந்த பசங்களாம்.
கை குழந்தை, கொஞ்சம் உடம்பு சரியில்லாத குழந்தைங்க அப்படின்ற மாதிரிலாம்னா அவங்க
ஆ ஆ ஆ. அது போக வந்து நம்ம மாற்றுத்திறனாளிகள்,
அந்த மாதிரி இல்லாமல் அவங்களே கூட்டு போய் கிட்ட விட்டுறாங்க.
முதியவர்களாக இருந்தால் அவங்களுக்கு சிறப்பு ஏற்பாடுகள் ஏதாவது பண்ணியிருக்காங்களா ஐயப்பா?
சிறப்பு ஏற்பாடெல்லாம் கிட்ட கொண்டு போய் விட்டுறாங்க போலீஸு.
ஓ, அந்த நடப்பந்தலேருந்து கிட்ட கொண்டு போய் விட்டுறாங்க.
ஆமாம்.
மற்றபடி மலையேற்றம்லாம் எப்போவுமே அவங்க பண்ணுற மாதிரி தான், அதில் ஒன்றும் மாறுதல் இல்லை,
எப்பயும் எந்த மாற்றமும் கிடையாது. அப்படியே தான்
எந்த மாற்றமும் இல்லை. சுவாமி சரணம். சிறப்பாக ஐயப்பனை பார்த்துட்டீங்க,
சிறப்பாக பார்த்தோம்.
யாரும் எந்த இதுவும் இல்லாமல் கரெக்டாக பார்த்துட்டீங்க இல்லைங்களா?
எந்த ஒரு குறையும் இல்லாமல் சிறப்பாக பார்த்தோம். ஒரு புதுமையான ஐயப்பனை பார்த்த ஃபீல்.
சரிங்க. புதுமையான ஐயப்பனை சொல்லும் போதே நீங்கள் பேசும்போதே புரியுது, ஒவ்வொரு வருஷமும் நம்ம கண்ணுக்கு அவர் புதுசாக தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால தான் அவர் திரும்ப திரும்ப இப்போ பார்த்துட்டே இருக்கோம்.
ஆமாம் ஆமாம். புதுசாக தான் தெரியாது, திரும்ப திரும்ப பார்க்கணும்.
<laughs> பகவான் இப்போ ஆ ஆமாம்,
ஆமாம். இப்போ ஒரு சில கோயில் நம்ம போனோம்னா போதும் அப்படின்னு தோணும்ல, இந்த கோவிலுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் எந்த காலத்துலையும் தோணாது.
அதுதானே அவரோட சிறப்பு.
ஆமாம். அடுத்து எப்போ எப்போ எப்போன்னு தான் இருக்கும்.
அடுத்து எப்போ இன்னும் அடுத்த ஒரு வருஷம் காத்திருக்கணும் இந்த முகத்தை பார்க்க அப்படின்னு.
ஆமாம்.
பகவான் இப்போ இந்த தகவல் வந்து நம்ம இப்போ நம்ம சேனல்ல பதிவு பண்ண போறோம். இந்த காணொலியை பார்க்குற ஐயப்ப பக்தர்களுக்கு நீங்க கூறுற அறிவுரையா இருந்தா என்ன சொல்லுவீங்க?
ஓகே ஓகே.
என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றது என்ன சொல்லுவீங்க?
அறிவுரைன்னு பார்த்தோம்னா அந்த ஆன்லைன் டிக்கெட் கொஞ்சம் கரெக்டாக எடுத்துகிட்டு வாங்க.
ம்.
உடம்பு சரியில்லாமல் ரொம்ப அவதிப்படுறவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க. அவங்களுக்கான சரி இதுலாம் நிறைய இருக்குது, மெடிக்கல்ஸ் எல்லாம்.
ம் ம் ம்
கை குழந்தைங்கள கொஞ்சம் பத்திரமா பிடிச்சிக்கங்க. கம்பல்சரி குழந்தைங்களுக்கு டேக் போட்டுக்கோங்க.
ம்.
இன்றைக்கும் எங்கள் குழந்தைங்க ஒரு 2 பேர் திடீர்னு அந்த டேக்கால் உடனே கண்டுபிடிச்சோம்.
ஓ, குழந்தைய மிஸ் பண்ணிட்டீங்களா அங்க?
அங்கேருந்து ஒரு சாமி பார்த்துட்டு, ஆமாம், ஒரு 2 குழந்தைங்கள மிஸ் பண்ணோம்.
ஆ.
இன்னொரு சாமி பார்த்துட்டு அந்த கையில் இருக்கிற டேகை பார்த்துட்டு பண்ண போல.
சுவாமி சரணம். எங்க மிஸ் பண்ணீங்க, எங்க கண்டுபிடிச்சிங்க ஐயப்பா?
இறங்கி வரும்போது தான் ரெண்டு குழந்தைங்க முன்னால் நடந்து போயிட்டாங்க.
ஆ.
முன்னால் எங்களுக்கு முன்னால் நடந்து போயிட்டாங்க.
ஓ ஓ ஓ.
கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டு கீழே வந்துட்டாங்க.
ஆஹா, நீங்கள் வரும்போது முன்னாடி வந்துட்டாங்க, பம்பாக்கு அவங்களே நடந்து வந்துட்டாங்க கணபதிக்கு.
ஆமாம், வந்துட்டாங்க. உடனே கண்டுபிடிச்சி. அதனால் டேக் வந்து அவசியம், கண்டிப்பாக அவசியம்
ம் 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 ம். இப்போது நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா டேக் ரொம்ப முக்கியமாக குழந்தை பசங்களுக்கு போடுறாங்க. இப்போ நீங்கள் நம்ம குழந்தைங்களை எங்கே கண்டுபிடிச்சிங்க?
போடுறாங்க.
இப்போ அதான் சாமிமார்கள் நிறுத்தினாங்களா இல்லை காவல்துறை?
கீழே கன்னிமூல கணபதியாண்ட சாமிமார்களே நிப்பாட்டி வச்சுருந்தாங்க.
சாமிமார்கள் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க.
ஆமாம்.
சுவாமி சரணம். இப்போது நீங்கள் ஏறுற நீலிமலை பாதையில் வந்து ஏற்றம் மட்டும்தான், இறக்கம் வந்து முழுக்க வந்து நம்ம அந்த கழுத பாதையில் தான் அனுப்புகிறாங்க.
இறங்குறவங்க நீலிமலையில் இறங்குறவங்க இறங்கலாம், ஏறத்துக்கு கழுதப்பாதையில் அலௌடு இல்லை, இறங்குறதுக்கு மட்டும்தான்.
ஆ, இல்லை, இறங்கு மட்டும்தான்,
ஆமாம், நீலிமலையில் ஏறுறவங்க ஏறலாம், இறங்குறவங்க இறங்கலாம்.
இறங்குறாங்களாம். சுவாமி சரணம். அது போக பாதைகள்லாம் எப்படி பாருங்க? இப்போ நம்ம நிலக்கல் டு பம்பா பாதை, சபரிமலையில் முக்கியமான இடங்களுக்கு போகிற பாதைகள்லாம் எப்படிங்க இப்போ பண்ணியிருக்காங்க?
நல்லா தான் இருக்குது சாமி, எந்த குறைபாடும் இல்லை. இந்த வாட்டி இத்தனை வருஷம் இந்த வாட்டி என்னமோ திருப்தியாக இருந்த மாதிரி இருக்குது.
திருப்தியாக அந்த மாதிரி இருக்குது. அது இப்போது நம்ம
எப்பவுமே கொஞ்சம் அந்த போலீஸ் எடுபடிலாம் இருக்கும், வாங்க தள்ளுவாங்க, ஒரு சரியான ரெஸ்பான்ஸ் இருக்காது.
ம் ம்
அப்படிலாம் அப்படி இல்லை.
எதுவுமே இல்லை.
ஆமாம், அப்படி இல்லை.
சிறப்பு சிறப்புங்க. இப்போ அப்போது இந்த வாட்டி வந்து கூட்டமும் பெருசாக இல்லை, மலையேற ஐயப்ப பக்தர்கள் எந்தவித பதட்டமும் இல்லாமல் நிம்மதியாக போய் ஐயப்பனை பார்த்துட்டு நிம்மதியாக வரலான்னு சொல்கிறீங்க.
கூட்டமும் ஆமாம், இந்த டேட்டு வரைக்கும் கூட்டம் இல்லை. இனிமேல் பட்டு ஏறலாம்.
ஆ,
வர சாமிங்க அதுக்கான ஆயத்தமாக வந்துடணும் கொஞ்சம்.
அதுதான் இப்போ நம்ம 80,000 பேர் தான் அனுமதின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதில் எந்த மாறுதலும் இல்லை, அதில் எந்த மாற்றமும் பண்ண மாட்டோம்னு உறுதியாக இருக்காங்க.
ஆ ஆ இல்லை. ஆ ஆ அப்போது
இப்போது நேத்தி கூடுதல் தகவல்னா ஒரு 10,000 பேர் கூடுதலாக சேர்க்குறோம், ஆன்லைன்லேயே ஒரு 80,000 பேரும், ஸ்பாட் புக்கிங்கில் வழக்கம் போல் 10,000 பேரும் 90,000 பேர் போகலான்ற மாதிரி இப்போ இன்னும் கூடுதலாக ஒரு 10,000 பேர் சேர்க்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க.
கூடுதலாக. ஆ ஆ ஆ
அதாவது 80,000 பேர் ஆன்லைன், 10,000 பேர் ஸ்பாட் புக்கிங் சொல்லியிருக்காங்க. அது இன்னும் நடைமுறைக்கு வரல, எப்போ நடைமுறைக்கு வருதுன்ற தகவலும் அதிகாரப்பூர்வமாக இல்லை.
ஆ ஆ ஆ
செய்தித்தாளில் படித்தது தான், இன்னும் தேவஸ்வம் போர்டு சைட்லேருந்து அது சார்ந்த எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை கொடுத்துருக்குறாங்க.
ஆ
நீங்கள் இப்போ பார்த்த வரைக்குமே உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? இப்போ கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை,
கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் இதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு அவங்க 50,000, அதாவது 20,000 30,000 கூட்டினா கூட அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடு ரெடியாக இருக்குது.
ரெடியாக இருக்குது.
ஆமாம், என்றைக்குமே இல்லாத ஒரு போலீஸ் பாதுகாப்பு,
ஒருவேளை கூட்டம் நீங்கள் சொல்கிற மாதிரி கூட்டத்தை கூட்டினாலும் மக்கள் ஏற ஆரம்பித்தாலுமே அதுக்கான பாதுகாப்பு வசதிகள் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க.
அவங்க கூட்டத்தை அதுக்கான பாதுகாப்பு ஃப்ரீ பண்ணியிருக்காங்க.
ம். ஐயப்பனை பார்த்துருக்கீங்க, நல்லபடியாக வாங்க. நம்ம சென்னையில் சந்திப்போம் ஐயப்பா.
சாமி சரணம். கண்டிப்பாக சாமி, நன்றி சாமி.
தகவல்கள் இது சார்ந்து ரொம்ப பதட்டத்துலேயும் பயத்துலையும் இருக்கிற ஐயப்ப பக்தர்கள் இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப நிம்மதியாக நிதானமாகவும் ஐயப்பனை வந்து பார்ப்பாங்க.
எந்த ஒரு பதட்டமும் வேணாம், நிதானமாக வரலாம். ஆமாம்,
ம். சுவாமி சரணம் ஐயப்பா.
சாமி சரணம்.
சுவாமியே.